விநாயகனே வினை தீர்ப்பவனே, விநாயகனே வினை தீர்ப்பவனே.
ஜெய் வாசவி. வைசிய குல மக்கள் அனைவருக்கும் திண்டுக்கல் உமா மோகன்தாஸின் அன்பு வணக்கங்கள். தமிழ்நாடு ஆரிய வைசிய மகாசபா மிக சிறந்த யூடியூப் சேனல் ஒன்றை நடத்தி கொண்டிருக்கிறது. அதன் தலைவராக ரேடிசன் போட்டோகிராஃபி கிருஷ்ணகுமார் அவர்கள் மிக அற்புதமாக எந்த ஊரில் எந்த நிகழ்வு நடந்தாலும் நம் வைசிய குல மக்கள் தெரிந்து கொள்ளும்படி அதை சீரும் சிறப்புமாக அழகான காணொளிகளாக நமக்கு தந்து கொண்டிருக்கிறார். அந்த வரிசையில் திண்டுக்கல்லில் அண்மையில் தொடங்கப்பட்ட ஸ்ரீ வாசவி பாலமந்திர் என்ற சிறு குழந்தைகளுக்கான தொடக்கப்பள்ளி நிகழ்வு ஒன்றினை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறேன். திண்டுக்கல் ஆரிய வைசிய சபா அதன் தலைவர், உபதலைவர், நிர்வாக உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த தொடக்கப்பள்ளியை மிக அற்புதமாக மிக பிரம்மாண்டமான செலவு செய்து தொடங்கி இருக்கிறார்கள். காரணம், நம் வைசிய குல மக்கள் கல்விக்கு தரும் முக்கியத்துவம் அது போன்றது. நம் வாசவி அன்னையே கலை, கட்டிடக்கலை, இசை மற்றும் தத்துவம் இவற்றை பயின்றவர். புராண காலத்திலிருந்து கல்விக்கு முக்கியத்துவம் மிக அதிகமாகவே நாம் கொடுத்திருக்கிறோம். கல்வி சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு என்கிறான் பாரதி. மன்னனும் மாசரக் கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன். மன்னர்க்கு தன் தேசம் அல்லால் சிறப்பு இல்லை, சான்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்கிறாள் ஔவை. கோகுலத்தின் அரசனான கிருஷ்ணர் கூட சாந்தீபனி முனிவரிடம் 6 ஆண்டுகள் குருகுல வாசம் செய்து கல்வியை கற்றுக்கொண்டார். நம் ராமபிரான் தன் சகோதரர்களுடன் தங்கியிருந்து விஸ்வாமித்திரரிடம் கல்வி பயின்றார். வேதங்கள், ஆயுதங்களை கையாளும் கலைகள், தந்திரங்களை கற்றார். இப்படி கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்தது நம் சமூகத்தில் மிக மிக அதிகமானது. தமிழ் தாத்தா உவேசா மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம்பிள்ளை அவர்களிடம் கல்வி பயின்றார். அப்படி அவர் தமிழ் பாடங்களை கற்றுணர்ந்ததால் தான் நம் ஐம்பெரும் காப்பியங்கள் நமக்கு கிடைக்கப்பெற்றன.
ஊர் ஊராக அலைந்து திரிந்து ஓலைச்சுவடிகளாக இருந்தவற்றை நமக்கு தந்தவர் அவர். இப்படி கல்விக்கு முக்கியத்துவம் இருக்கும் சூழ்நிலையில் திண்டுக்கல்லில் உள்ள மக்கள் தம் குழந்தைகளை மிக அற்புதமாக படிக்க வைக்க வேண்டும், நல்ல ஒரு பள்ளியில் அவர்கள் தம் தொடக்க பள்ளியினை தொடங்க வேண்டும் என்று, தொடக்க கல்வியினை தொடங்க வேண்டும் என்று ஸ்ரீ வாசவி பாலமந்திர் தொடங்கப்பட்டிருக்கிறது. அதன் தலைவராக திண்டுக்கல் ஆரிய வைசிய சபாவின் தலைவராக EKRM Rajasekaran அவர்கள், உபதலைவராக திரு என் ஸ்ரீதரன் அவர்கள், உபதலைவராக தாளாளர் ஸ்ரீ வாசவி மகளிர் மேல்நிலைப் பள்ளி மற்றும் ஸ்ரீ வாசவி தொடக்கப்பள்ளியின் தாளாளர் திரு ஜி ரவிக்குமார் அவர்கள் இந்த ஸ்ரீ வாசவி பாலமந்திர் பள்ளியினை தொடங்கியிருக்கிறார்கள். ஏற்கனவே இத்தனை பள்ளிகள் இருந்தாலும் சிறு குழந்தைகள் தம் முதல் கல்வியை மிக நல்ல சூழ்நிலையில் தொடங்க வேண்டும் என்று இந்த ஸ்ரீ வாசவி பாலமந்திர் தொடங்கப்பட்டிருக்கிறது. குத்துவிளக்கு ஏற்றி ஹோமங்கள் செய்து மிக அற்புதமான விழாவினை மிக சீரும் சிறப்புமாக தொடங்கி இருக்கிறார்கள். சுமார் 70 லட்சம் செலவில் இந்த பள்ளி தொடங்கப்பட்டிருக்கிறது. அதற்கு காரணம் கல்விக்கு நம் முன்னோர்கள் கொடுத்த முக்கியத்துவம். திண்டுக்கல்லை பொறுத்தவரை கல்விக்கு மிக மிக முக்கியத்துவம் கொடுப்பார்கள். அந்த பள்ளியின் தொடக்க விழாவுக்கு வந்த பெருமக்கள் யார் யார் தெரியுமா? திரு ஜி விஜயகுமார், மாநில தலைவர், தமிழ்நாடு ஆரிய வைசிய மகாசபா. சிறப்பு அழைப்பாளராக இவர்களையெல்லாம் அழைத்திருக்கிறார்கள். அவர்கள் அனைவரும் வந்திருந்து இந்த விழாவினை மிக சீரும் சிறப்புமாக நடத்தியிருக்கிறார்கள். மற்றும் திரு டி சேதுபதி, மாநில தலைவர், தமிழ்நாடு ஸ்ரீ கன்னிகா பரமேஸ்வரி தேவஸ்தானங்களின் கூட்டமைப்பு. திரு ஜி கஸ்தூரி ரங்கன், முன்னாள் மாநில தலைவர், தமிழ்நாடு ஆரிய வைசிய மகாசபா. திரு டி ராஜா ராமலிங்கம், தலைவர், தாராபுரம் ஆரிய வைசிய சபா. திரு SSV பிரகாசம், தலைவர், மதுக்கூர் ஆரிய வைசிய சபா. இந்த பெருமக்கள் அனைவரும் வந்திருந்து நம் குழந்தைகளை ஆசிர்வதித்து இந்த பள்ளி தொடக்க விழாவினை மிக சீரும் சிறப்புமாக உண்டாக்கி இருக்கிறார்கள். இப்படி கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து நாம் அனைவரும் நம் குழந்தைகளை நல்ல முறையில் சிறந்த வாசவி பள்ளிகளில் படிக்க வைத்து அவர்கள் தம் வாழ்வில் உச்ச நிலையை அடைய வேண்டும் என்று நானும் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். ஸ்ரீவாசவி சந்திரமுகி சரணாகத பரிபாலினி சாஸ்வத ஆனந்ததாயினி அம்பா சாஸ்வத ஆனந்த தாயினி. சரணம் சரணம் ஜெகன்மயி, சரணம் சரணம் ஜெகன்மயி.
வளம் தரும் திருவே வாசவி தாயே, கன்னிகா பரமேஸ்வரி, கன்னிகா பரமேஸ்வரி. வழிபடும் அடியார் குலம் நலம் காக்கும் அன்னையே ஜெகதீஸ்வரி, அன்னையே ஜெகதீஸ்வரி, அன்னையே ஜெகதீஸ்வரி. மலருடன் வீணையும் கிளியுடன் பாசமும் ஏந்திடும் திருத்தோற்றம், நிலமகள் அலைமகள் கலைமகள் மலைமகள் நீ என நிலைநாட்டும். நிலவோ கதிரோ முகிலோ எதுவும் வாழ்வது விண்வெளியில். இந்த நிலவில் தோன்றும் எல்லா உயிர்களும் அடைக்கல முன்மடியில். நிலவோ கதிரோ முகிலோ எதுவும் வாழ்வது விண்வெளியில். இந்த நிலவில் தோன்றும் எல்லா உயிர்களும் அடைக்கல முன்மடியில். வளம் தரும் திருவே வாசவி தாயே, கன்னிகா பரமேஸ்வரி, கன்னிகா பரமேஸ்வரி. வழிபடும் அடியார் குலம் நலம் காக்கும் அன்னையே ஜெகதீஸ்வரி, அன்னையே ஜெகதீஸ்வரி, அன்னையே ஜெகதீஸ்வரி. ஆயுர்தேஹி தனம் தேஹி வித்யா தேஹி மகேஸ்வரி, ஆயுர்தேஹி தனம் தேஹி வித்யா தேஹி மகேஸ்வரி. சமஸ்தாமகிலம் தேஹி தேஹி மே பரமேஸ்வரி, சமஸ்தாமகிலம் தேஹி தேஹி மே பரமேஸ்வரி, பரமேஸ்வரி பரமேஸ்வரி. மனம் என கணிந்தே தாய் நீ தோன்றிய திருநகர் பெருங்கொண்டா. மனம் என கணிந்தே தாய் நீ தோன்றிய திருநகர் பெருங்கொண்டா. அருள் மங்களம் வழங்கும் வாசம் அறிவில் உனக்கொரு நிகருண்டா. அருள் மங்களம் வழங்கும் பாசம் பரிவில் உனக்கொரு நிகருண்டா? அன்னை உள்ளம் குழந்தைகள் நலனை மறப்பதும் ஏதம்மா? உன் அன்பை மறவா மகளாம் எனக்கு அனைத்தும் நீ அம்மா. வளம் தரும் திருவே வாசவி தாயே, கன்னிகா பரமேஸ்வரி, வழிபடும் அடியார் குலம் நலம் காக்கும் அன்னையே ஜெகதீஸ்வரி. மலருடன் வீணையும் கிளியுடன் பாசமும் ஏத்திடும் திருதோற்றம் நிலமகள் அலைமகள் கலைமகள் மலைமகள் நீ என நிலைநாட்டும். நிலவோ கதிரோ முகிலோ எதுவும் வாழ்வது விண்வெளியில். இந்த நிலவில் தோன்றும் எல்லா உயிர்களும் அடைக்கலம் உன்மடியில். நிலவோ கதிரோ முகிலோ எதுவும் வாழ்வது விண்வெளியில். இந்த நிலவில் தோன்றும் எல்லா உயிர்களும் அடைக்கலம் உன்மடியில். அடைக்கலம் உன்மடியில்.
வரவேண்டும் வரவேண்டும் தாயே, வரம் தர வரம் தரவேனே. வரவேண்டும் வரவேண்டும் தாயே, வரம் தர வரம் தரவேனே. அறம் வளர்க்கும் அம்மா வாசவே, வையாறு தனில் மேவும் கன்னிகா பரமேஸ்வரி. அறம் வளர்க்கும் அம்மா வாசவே, வையாறு தனில் மேவும் கன்னிகா பரமேஸ்வரி. வரவேண்டும் வரவேண்டும் தாயே.
தானெனும் அகந்தை தலைக்கு ஏறாது, தாழ்ந்த நிலையில் தர்மம் மாறாது. தானெனும் அகந்தை தலைக்கு ஏறாது, தாழ்ந்த நிலையில் தர்மம் மாறாது. வர வேண்டும் வர வேண்டும் தாயே, வரம் தர வரம் தர நீயே. வர வேண்டும் வர வேண்டும் தாயே, வரம் தர வரம் தர நீயே. வர வேண்டும் வர வேண்டும் தாயே, வரம் தர வரம் தரவே நீயே. வர வேண்டும் வர வேண்டும் தாயே, வரம் தர வரம் தரவே நீயே. அறம் வளர்க்கும் அம்மா வாசவி, வையாறு தனிமேவும் கன்னிகா பரமேஸ்வரி. அறம் வளர்க்கும் அம்மா வாசவி, வையாறு தனிமேவும் கன்னிகா பரமேஸ்வரி.